தாயோட உள்ள உறவு என்ன அவங்களுக்கு? தாயோட உள்ள உறவு என்ன உங்களுக்கு தெரியும்? முதிய வயசான அவங்கள பார்க்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. பார்க்குறாங்களா? இல்லை. அவர்கள் தெளிவாக எல்டர்ஸ் ஹோம் போய் கேட்டா நாங்கள் பே பண்றோம், அதுக்கு நாங்கள் பே பண்றோம், எவ்ரி மந்த் பே பண்ண தப்பான்னு கேட்குறாங்க. முதியோர் இல்லம் ஒரு அதாவது மதர்ஸ் டேன்னு வரும், ஒரு பூவையும் சாக்லேட்டையும் கொண்டு போய் கையில் கொடுப்பாங்க. God bless my mom, அவங்க God bless my son, that's all. உம்மாவுக்கு ஒரு நாள் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க தாய்க்கு. இதுதான் அவங்களோட கலாச்சாரம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது கேட்கிற நேரமே அருவருப்பா இருக்குது, இது கேட்கிற நேரமே இதா இருக்குது. அந்த கலாச்சாரத்தை பின்பற்றவங்க நம்ம நாட்டில் இருக்கிறாங்க. வயசானா என்ன கொண்டு போய் எல்டர்ஸ் ஹோம்ல போட்டுருவாங்க. அவங்க செத்து போயிட்டாங்கன்னா வீட்டுக்கு கூட எடுக்க மாட்டாங்க. ஃபியூனரல் ஹவுஸ் அங்கே போய் எல்லாம் வச்சுட்டு எல்லாம் ரெஸ்பெக்டாக வருவாங்க. அந்த இடத்துல இருந்தே சபத்தை பார்ப்பாங்க. வீட்டுக்கெல்லாம் எடுக்கிறது இல்லை, அங்கிருந்தே கொண்டு போயிடுவாங்க. இவ்வளவுதான். இதுதான் அவங்க உள்ளத்தில் உள்ள அன்பை காட்டுது. குர்ஆன் என்ன சொல்லுது? உங்க தாய் தகப்பனோட எப்படி நடக்கணும்? நான் அந்த அதை சொல்றதுக்கு சொல்லலை, எடுத்து காட்டுறேன். நீ எப்படி கல்ச்சர், எந்த கல்ச்சர்? குர்ஆன் என்ன சொல்லுது? எதை நீங்க விரும்புறீங்க? இப்படி உங்களை போட்டு இந்த மாதிரி போடணும்னு ஆசைப்படுறீங்களா? குர்ஆன் என்ன சொல்லுது? வலா தகுல்லுஹுமா உஃப், அவங்களுக்கு உஃப்ன்னு சொல்லாது. எப்ப சொல்லாதுன்னா சும்மா இருக்கிற உம்மா பார்த்து உஃப் சீ என்று சொல்றது இல்லை. அவங்க சீ என்று சொல்ற அளவுக்கு நடக்கும், அவ்வளவு வேலை நடக்கும். அவங்களோட வயோதிபம் சில வேளை உங்களை சீ என்று சொல்ல வைக்கிற அளவுக்கு கொண்டு வரும். அப்ப சொல்லக்கூடாது. உங்க உம்மா உங்களுக்கு தீத்துற நேரம் இல்லை, அவங்களுக்கு ஏதோ மறதி வந்துரும், வயோதிபத்தை அடைஞ்சிருவாங்க. வீட்டில் அவங்க நாலு வார்த்தை பேசினா பிரச்சனை முத்திரும் என்ற மாதிரி ஒரு நிலைமை வரும். தாய் அந்த நிலைமைக்கு வருகிற நேரம் அல்லாஹ் சொல்றான், வலா தகுல்லஹுமா உஃப் வலா தன்ஹர்ஹுமா, விரட்டணும் என்று தோணும் உங்களுக்கு, இவங்களை வீட்டில இருந்து அனுப்பிடுவோமா, பிரச்சனை முத்துதே, அதுக்கு தலை போடுறாங்களே, இதுக்கு தலை போடுறாங்களே, வயசு இவங்களுக்கு புரியுது இல்லையே. அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்றான் விரட்டாதீங்கிறான். விரட்டுற மாதிரி டைம்ல, உங்களுக்கு அணையாட போடுற டைம்ல எல்லாம் சொல்லல, இதை உங்களை உட்கார வச்சு உங்களுக்கு தர்ற டைம்ல சொல்லல. அவங்களுக்கு வலா தன்ஹுர்மா வகுல்லஹுமா கௌலன் கரீமா. அந்த நேரமெல்லாம் எப்படி பேசணும் தெரியுமா? சங்கையா பேசணும். என்னம்மா வேணும், என்ன செய்யணும், உங்களுக்கு ஆத்திரம் பொங்கிட்டு வரும். ஏண்டா அவங்களோட வயோதிபம். அல்லாஹ் சொல்றான், குல் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. என்ன சொல்லணும்? அவங்களுக்கு ரஹமத் என்ற இறக்கையை தாழ்த்திட்டு நீங்க அல்லாஹ்ட்ட துவா கேட்கணுமா? யாரோ சின்னதா நிக்கிற நேரம், எல்லோரும் தூங்குற நேரம், எங்க உம்மா என்னை எழும்பி எனக்கு பால் தந்தாங்க. எனக்கு ஒரு நோய் வந்தா பதறி கொண்டு வந்தாங்க.
நாங்க ஐசியூல இருந்தா அவங்க 4 நாள் தூங்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை. அந்த உம்மாவுக்கு ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, சின்னத்துல எப்படி எங்களை பார்த்தாங்களோ அப்படி அரக்கம் காட்டியா அல்லாஹ். ஒரு மைண்ட் செட் நீங்க நினைச்சிட கூடாது, சும்மா இருக்கிற நேரம் கேட்கறதுவா இல்ல. அவங்க பேசினாலே பிரச்சனை வந்துரும். ஒமன் அம்மிரு நுனக்கிசு ஃபில் ஹல்க், யாருடைய ஆயுளை நாம் இழுத்து போடுகிறோமோ அவர்களை படைப்பின் பொட்ட பக்கத்துக்கெல்லாம் மாத்துறான். இப்படி நின்றவங்க சின்னத்துல எப்படி இப்படியே கையெல்லாம் மடக்கிட்டு தாய் வயிற்றுக்குள்ள நின்றோமோ, வயசு போக போக மனுஷன் சுருங்குவான், சுருங்கிட்டே வருவான், கால் கையெல்லாம் சின்னதாயிரும், பிளம் இல்லாம போயிரும், அங்கேயே மலைஜலம் கழிச்சிருவோம். அந்த நேரத்துல தான் நம்ம நினைக்கணுமா அவங்கள பார்த்துட்டு ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, இறைவா இவங்க எப்படி அணையாட போட்டு விட்டாங்க, ஒண்ணுமே இல்லாத நேரத்துல தூக்கி கொஞ்சினாங்க, என்ன வேணும்னு கேட்டாங்க. முதலில் பெருநாளைக்கு அவங்க உடுப்பு உடுக்காம எங்களை உடுப்பாட்டி அழகு பார்த்தாங்க, எங்களுக்கு பெஸ்டா தந்து போட்டு மிஞ்சதுல வாங்கினாங்க. அந்த ரெண்டு பேருக்கு ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, அந்த இருவருக்கு யா அல்லாஹ் எங்களை எப்படி பார்த்தார்களோ அப்படி. இது நம்ம கலாச்சாரம், இது நம்ம கலாச்சாரம். எல்டர்ஸ் ஹோம் இல்ல, ஃபியூனரல் ஹவுஸ் இல்ல, இது இல்ல, இதுதான் இது ரெஸ்பெக்ட். நீங்க நினைச்சா என்ன செய்யறது? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் உங்க ரெஸ்பெக்ட். என்ன செய்யறது? எங்க கலாச்சாரம் அவர்களோட பொறுமையா நடக்க சொல்லுவதும், அவர்களை பார்த்து துவா செய்ய சொல்லி, அவர்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை வெளியிடாமல், அவர்களை விரட்டாமல், அவர்களுக்கு ரஹ்மத் என்ற ரெக்கை கொண்டு வந்து தாழ்த்து சொல்கிறான் அல்லாஹ். இது நம்ம போறோம். இப்படி உரச போனா அதே டைம் போயிரும், 10:15 வந்துடும். ஆனா நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இதுதான் வேர்ல்ட்ல உள்ள பெஸ்ட். அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம் நம்ம கையில இருக்குது.